அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் 16ல 3 எழுத்து பயிற்சி பாடங்கள் வந்திருக்கும் இல்லையா? அந்த 6 வரிகளை நம்ம இன்னைக்கு ப்ராக்டிஸ் பாடமாக பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? 14வது பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய இரட்டை எழுத்து பயிற்சி பாடம் ஃபினிஷ் பண்ணோம். 15 ஃபுல்லாக நீங்கள் தான் வந்து பயிற்சி எடுத்து போடணும் சொல்லியிருந்தேன். அடுத்து 16ல் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 வரிகள் இரட்டை எழுத்து பயிற்சி பாடமாக கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்களே பயிற்சி எடுத்து தான் போடணும்னு சொல்லிட்டேன். அடுத்து 3 எழுத்து ஜாயின் பண்ணி வரக்கூடிய பாடங்களில் ஆரம்பத்தில் ஒரு 6 வரிகள் நம்ம ஒவ்வொரு மெத்தட்லையும் சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு சட்டம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லிடுவோம். அதே போல் 17வது பக்கத்தில் என்ன செஞ்சிடணும், நீங்களே கிட்டத்தட்ட நமக்கு அதில் 8 வரிகள் கொடுத்துருக்காங்க 3 எழுத்து பயிற்சி பாடம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி போடணும். நான் சொல்லுவேன் எத்தனை வரிகள் போடணும், எந்த மெத்தடில் படித்து போடணும், நீங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணி போட வேண்டியது இல்லையா? அதனால நான் சொன்னதுக்கு பிறகு நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ நம்ம 3 எழுத்து ஹரக்கத் பெற்ற நிலையில் வந்திருக்கு. இதை நம்ம 2 2 வரிகளாக என்னென்ன மெத்தடில் பார்க்க போறோம்னு பாருங்க. இதை நம்ம எப்படி உச்சரித்து படிக்கணும் கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபர்ஸ்ட் 2 வரிகள் பாருங்க. ஹரக்கத் சொல்லி சொல்ல போறோம். ரொம்ப ரொம்ப நிதானமா படிக்கணும். ஃபா ஜபர் ஃப, ஐன் ஜபர் அ, ஃப அ, லாம் ஜபர் ல, ஃப அல. ஃபா ஜேர் ஃபி, ஐன் ஜேர் இ, ஃபி இ, லாம் ஜேர் லி, ஃபி இலி. ஃபா பேஷ் ஃபு, ஐன் பேஷ் உ, ஃபு உ, லாம் பேஷ் லு, ஃபுஉலு. ஃபா ஜபர் ஃப, ஐன் ஜபர் அ, ஃப அ, லாம் பேஷ் லு, ஃபஅலு.
ஃபா ஜேர் ஃபி, ஐன் பேஷ் உ, ஃபி உ, லாம் ஜேர் லி, ஃபி உலி, ஃபா பேஷ் ஃபு, ஐன் ஜேர் இ, ஃபு இ, லாம் ஜபர் ல, ஃபுஇல. அடுத்த வரியும் நம்ம எழுத்து கூட்டி தான் சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி இங்க ஃபஅலுக்கு சட்டம் சொல்லணும், சரியா? பாருங்க, ஃபாவுக்கு மேல ஜபர், ஹரக்கத்துடைய சட்டம் நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. ஃபா ஜபர் ஃப, ஐனுக்கு மேல ஜபர் கொடுத்திருக்காங்க, இதுவும் ஹரக்கத்துடைய சட்டம் நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. ஐன் ஜபர் அ, லாம்க்கு மேல பேஷ் கொடுத்திருக்காங்க, இதுவும் ஹரக்கத்துடைய சட்டம் நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. பாருங்க, லாம் பேஷ் லு, ஃபஅலு, இப்படிதான் நம்ம சட்டம் சொல்லணும். அடுத்து பாருங்க, எழுத்து கூட்டி தான் நம்ம படிக்கிறோம். ஃபா ஜபர் ஃப, தா ஜபர் த, ஃபத, ஹா ஜபர் ஹ, ஃபதஹ, ஹா ஜபர் ஹ, லாம் ஜபர் ல, ஹல. இந்த ஹாவுடைய உச்சரிப்பு நல்லா போல்டா சொல்லணும். ஹல. இந்த காஃப் நல்லா தெளிவா சொல்லணும். கா கா நல்லா வெளிப்படுத்தணும். குண்டு காஃப். காஃப் ஜபர் க, ஹலக, நூன் ஜபர் ந, ஸ்வாது ஜபர் ச. சிலர் என்ன சொல்லுவீங்கன்னா ஸ்வாது ஜபர் ச, ச வரக்கூடாது. ஸ்வாது ஜபர் ச.